Ayyanarthunai சீரியலில் நம்ம சேரன் கிட்ட தம்பிங்க அதுக்கப்புறம் நிலா எல்லாருமே சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். அண்ணே, நீங்கள் அவங்கள விரும்புகிறீங்க அப்படின்னா சந்தாவை நீங்கள் எவ்வளோ நாள் தான் சைட்டில் வச்சே பார்த்து இந்த சாப்பாடை மட்டும் பரிமாறிக்கிட்டே இருக்க போகிறீங்க? அவங்கள எங்கேயாவது நீங்கள் கூட்டு போயிட்டு வாங்க, அப்போந்தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட முடியும்னு சொல்கிறாங்க. அதுக்காக மறுநாள் லீவ் போட்டு நம்ம சந்தாயாதாவை வீட்டுக்கு வர சொல்கிறாங்க சேரன். சந்தாயாதாவுமே வீட்டு பக்கத்தில் வந்துட்டு எதுக்காக இருக்கும்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போகாமல் தயங்கிக்கிட்டே நிற்கிறாங்க. ஆமாம், எதுக்கு இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு இவ்வளோ தயக்கம்? எப்படியும் நீங்கள் ஒரு நாள் வரப்போகிற வீடு தானே, வாங்கன்னு உள்ளே கூப்பிட்டு வராங்க. பல்லவன் சும்மாவே சொல்லக்கூடாது, ரொம்பவே கலாய்ப்பான். இப்போ அதே மாதிரியே அவங்கள கிண்டல் பண்ணிகிட்டே உள்ளே கூப்பிட்டு வராங்க. சந்தாவுமே எதுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து சேரன் கிட்ட எதுக்காக கூப்பிட்டீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே சேரனுமே ரொம்பவே தயங்கி, இல்லை சந்தா, வெளில எங்கேயாவது போயிட்டு வரலாமான்னு கேட்குறதுக்காக தான் கூப்பிட்டேன். உடனே இதை கேட்டதுமே சந்தாவுக்கு அவ்வளோ வெக்கம் வருது. சோழன் எல்லாருமே ஐயையோ சந்தா முகத்தில் இவ்வளோ வெக்கம் வருமா அப்படின்னு எல்லாருமே கலாய்ச்சி சிரிக்கிறாங்க. சந்தாவுமே நான் வரேன்னு சொல்லி அமைதியாக சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலா, நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸோட போனால் சரியாக இருக்காது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தாவை அவங்க ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. நிலா அவங்களோட சுடிதார் எடுத்து, இந்தாங்க இந்த ட்ரெஸ் தான் நீங்கள் வெளியில் போட்டுட்டு போவ நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், இதை மாற்றிக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு சந்தாவுமே, இதெல்லாம் எதுக்கு, நான் இந்த ட்ரெஸ்ஸே போட்டுக்கிறேனே, எனக்கு இது போட்டே பழகிடுச்சின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, கொஞ்சம் மாறிக்கோங்க, இந்த ஊரில் கொஞ்சம் வெயிலாக இருக்கும், அதுவும் இல்லாமல் நீங்கள் தூரமாக போயிட்டு வரணும், இந்த பாவாடையை போட்டுட்டு உங்களால் போயிட்டு வர முடியாது, இந்தாங்க மாற்றிக்கோங்கன்னு சொல்லி சுடிதாரை கொடுக்குறாங்க. சந்தாவுமே அந்த சுடிதாரை போட்டுட்டு வெளியில் வரதுமே நம்ம சேரன் பார்த்து மயங்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். சந்தாவை வச்சக்கண்ணு வாங்காமல் பார்த்துட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்த சோழன் பாண்டியன் ரெண்டு பேருமே கலாய்க்கிறாங்க நம்ம சேரனை. அண்ணே, அண்ணிய சுடிதாரில் பார்த்ததுமே நீ இப்படி மயங்கிட்டியா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிக்கிட்டே, ஆமாண்ணே நீ வேற ட்ரெஸ் மாற்றலையான்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு என்னடா, நான் வேஷ்டி போட்டிருக்கேன், சட்டை போட்டிருக்கேன், எனக்கு இது போதுமே அப்படின்னு சொல்லி கிளம்ப போகிறாங்க. ஆனால் சோழன், அண்ணே இந்த ட்ரெஸ்ஸோட போனால் நீ ஏதோ பீச்சில் சுண்டல் விற்க தான் வந்திருக்கேன்னு நினப்பாங்க, இங்கே வா அப்படின்னு நம்ம சேரனை தனியாக ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் அவங்களுக்குமே நம்ம சோழனோட பேண்ட்டு சட்டையை போட்டு அழகு பார்த்து வெளியில் கூட்டிகிட்டு வராங்க.
நம்ம சேரன் பேண்ட்டு ஷர்ட்டில் வந்ததுமே நம்ம சந்தா உண்மையிலேயே இந்த ட்ரெஸ் உங்களுக்கு பகுத்தச்சா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சேரனுக்கு சொல்லவே வேண்டாம், ரெக்கே இல்லாமல் வானத்தில் பறக்கிறாங்க. அந்த அளவுக்கு மனசுக்குள்ளே சந்தோஷப்படுறாங்க. நிலாவுமே, அண்ணே நீங்கள் இனிமேல் நிஜமாவே டெய்லி இந்த ட்ரெஸ்ஸே பண்ணலாம் போலுக்கு, உங்களுக்கு இவங்க எல்லாத்த விட பேண்ட்டு ஷர்ட்டு சூப்பராக இருக்குனே அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்த நடேசனுமே, இது யாரு, என் பையன் மூத்தவனா, பார்க்கறதுக்கு அடையாளமே தெரியலையப்பா, பரவாயில்ல உனக்கும் இந்த டவுசரும் சட்டையும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் வெளியில் ஊர் சுற்றிட்டு வர்றதுக்கு ஒரு குடும்பமே சேர்ந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பி வைக்கிறாங்க. இதை பார்க்கும்போது நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. அப்படி சந்தாவும் எங்கே போகலான்னு சொல்லி கேட்டதுமே சேரன் அவங்கள பீச்சுக்கு கூப்பிட்டு வர்றாங்க. சந்தா சொல்கிறாங்க, எங்கள் ஊர்லலாம் பீச்சே கிடையாது, தண்ணிக்கே நாங்கள் அவ்வளோ தூரம் போக வேண்டியிருக்குது, இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பீச் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இங்கேயும் ஓடி ஆடி விளாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேரன் மேலேயும் தண்ணி அடித்து விளையாடி நம்ம சேரன் கையை பிடிச்சிட்டு அவங்க முழு காதலோடு நடந்து வராங்க. இதை பார்த்து நம்ம சந்தா மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நம்ம பிடிச்சவங்க நம்மக்கிட்ட இருக்கும்போது அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓடி ஆடி விளையாடி களைச்சி உட்காரும்போது நம்ம சேரன் தோளில் சந்தா சாஞ்சிக்கிறாங்க. இதை பார்த்த சேரன் நிஜமாவே மனசுக்குள்ள முழு காதலை உணர்றாங்க. சரியா அந்த நேரம் பார்த்து சிவபூஜையில் கரடி நுழைஞ்ச மாதிரி 3 ரவுடி பசங்க அந்த வழியாக போனவங்க நம்ம சந்தாயாதாவை பார்த்து பக்கத்தில் வராங்க. ஆமாம் குட்டி சூப்பராக இருக்குது, எங்கே பிடிச்ச, ஒழுங்கா அவளை இங்கே விட்டுட்டு நீ இடத்த காலி பண்ணு அப்படின்னு நம்ம சேரனை மிரட்டுறாங்க. சேரன் இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளா அவங்க அமைதியாக தான் சொல்கிறாங்க, இதை பாருங்க, நீங்கள் இடத்த காலி பண்ணுங்க, உங்களுக்கு நாங்கள் இங்கே இருக்கிறது பிடிக்கலாம், நாங்கள் வேணால் கிளம்புறோம் அப்படின்னு சந்தா கையை பிடிச்சிட்டு கிளம்ப போகிறாங்க. ஆனால் அந்த பசங்களோ ரொம்பவே தப்பு தப்பாக பேசுகிறாங்க நம்ம சந்தாவை பார்த்து. இதை குட்டி சூப்பராக இருக்குது, இவனை அடித்து போட்டு மொதல் அவளை தூக்குங்கடா அப்படின்னு சொல்லி அடிக்கிறதுக்காக வராங்க நம்ம சேரனை. சேரன் அதை தடுத்து நிப்பாட்டி, இதை பாரு ஒழுங்கா ஓடி போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பசங்களோ கேட்குற மாதிரி தெரியலை. நம்ம சேரன் அதுக்கப்புறம் களத்தில் இறங்கி 3 பேத்தையும் அடித்து துவைச்சி அனுப்பி விடுறாங்க. அப்படி அடி வாங்கிட்டு போன பசங்களும், டேய் நீ எங்கே இருந்தாலும் சரி உனக்கான பதில் கண்டிப்பாக எங்ககிட்ட இருந்து வரும், உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கலைன்னா பாரு அப்படின்னு அந்த ரவுடிங்க மிரட்டிட்டு போகிறாங்க. அதுக்கு சேரனுமே உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா இங்கே சந்தா ரொம்பவே பயந்து போயிருப்பாங்க. என்ன சந்தாச்சு, ஒன்றும் இல்லை, அவங்கெல்லாம் போயிட்டாங்க, நான் அடித்து அனுப்பிட்டேன், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்துகிறாங்க. சந்தா பயந்துட்டே நம்ம சேரனை இறுக்கமாக கட்டி பிடிச்சிக்கிறாங்க.
சேரனுமே ஒன்றும் இல்லை சந்தா, வா நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம சந்தா சொல்கிறாங்க, நிஜமாவே நீங்கள் என் கூட இருக்கிறது எனக்கு ரொம்பவே பாதுகாப்பாக இருக்குது. இப்படி வாழ்நாள் ஃபுல்லாக நீங்கள் என் கூட இருக்கணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சேரன் ரொம்பவே சந்தோஷமாயிட்டு, நடக்கும், நீ வண்டியில் ஏறு சந்தா அப்படின்னு சொல்லி கூட்டு பாதுகாப்பாக வந்து அவங்க வீட்டில் விட்டுட்டு வர்றாங்க. சேரன் வீட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே வர்றதை பார்த்த சோழன், என்னன்னே இன்னைக்கு டேட்டிங் எப்படி போச்சு, நல்லா போச்சா? நீ சிரிக்கிறத பார்த்தா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லா போயிருக்கும் போலயே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம சேரனுமே, இல்லைடா நாங்கள் இந்த மாதிரி பீச்சுக்கு போனோம், அங்கே ஒரு 3 ரவுடி பசங்க வந்து தகராறு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்ல தான் போகிறாங்க. அதுக்குள்ளே வெளியிலேருந்து வீட்டில் யாருப்பா அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. யாருன்னு எல்லாரும் எட்டி பார்த்தா தான் தெரியுது, வந்திருக்கிறது போலீஸ். என்னாச்சு, என்ன விஷயம் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நம்ம சேரன் சோழனை பார்த்து, டே எதுவும் வம்பு கிம்பு பண்ணிட்டியா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இங்கே சேரன் யாரு அப்படின்னு அந்த போலீஸ் கேட்குறாங்க. என்னது சேரன் அண்ணா? ஆமாம், எதுக்கு அவங்கள கேட்குறீங்க அப்படின்னு நம்ம சோழன் கேட்டதுமே, இங்கே சேரன் யாருன்னு நான் கேட்டேன் அப்படின்னு சொன்னதுமே, நான் தான் சார் அப்படின்னு சொன்னதுமே சேரனை அடித்து போலீஸ் இழுத்துட்டு போகிறாங்க. எதுக்காக அரெஸ்ட் பண்ணுறீங்க சொல்லுங்கள். இல்லை இன்னைக்கு ஒரு 3 பேர் கூட சண்டை போட்டு 3 பேர்த்தையும் அடித்து அனுப்பியிருக்காங்க இந்த சேரன்கிறவங்க. இவங்க மேலே அந்த பசங்க கேஸ் கொடுத்துருக்காங்க, அதனால தான் கூப்பிட்டு போகிறேன். உங்களுக்கு வேறு எதுவாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பேசிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அண்ணன் சண்டை போட்டுச்சா, அதுவும் 3 பேரை அடிச்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு நிலா எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.